ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நாம் இப்போது குவிக் பாட்டம் பார்க்குக்கு வந்திருக்கோங்க. ஏன்னா பிளாக்பெரிஸ் பறிக்கிறதுக்காக பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் இந்த தடவை. வாங்க, சூப்பராக போய் இந்த சீசனோட செகண்ட் பிளாக்பெரிஸ் பிக்கிங் பண்ணலாம். இது எனக்கு ரொம்ப பிடிச்ச பார்க்குங்க. ஏன்னா இங்கே வந்து கூட்டம் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதே மாதிரி இந்த இடம் வந்து ரொம்ப குட்டியாகவும் இருக்கும். ரொம்ப பெரிய ட்ரெயில்லாம் கிடையாது, ரொம்ப குட்டியாக இருக்கும். அழகாக நடந்து வந்துடலாம் இங்கே. அதே மாதிரி இது வந்து ஏன் இவ்வளோ கம்மியான கூட்டத்தில் இருக்குன்னா, இங்கே வந்து யாரும் பெருசாக வரமாட்டாங்க. ரோட்டில் இருந்து கிராஸ் பண்ணி வர்றதுக்கு இங்கே வந்து இது கிடையாது, கிராஸ் வாக் கிடையாது. அதனால இங்கே யாருமே வர்றதுக்கு கொஞ்சம் யோசிப்பாங்க. நம்ம கொஞ்சம் வைல்டாக தாண்டி ஓடி வந்துடுவோம். வாங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ப்ளூபெர்ரிஸ் எல்லாம். சாரி, பிளாக்பெர்ரிஸ். ஓ, நான் ப்ளூபெர்ரிஸ்னால் உங்ககிட்ட சொல்கிறேன், பிளாக்பெர்ரிஸ் பறிக்கலாமா? நம்ம லாஸ்ட் டைம் ஸ்கூல் கிட்ட போய் பறித்தோம் இல்லைங்களா? இப்போது இங்கே இந்த குவிக் பாட்டம்க்கு வந்திருக்கோம். எனக்கு முன்னாடியே நிறைய பேர் வந்துட்டாங்க போல இருக்குங்க. கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது பழம்லாம். நான் எப்போவுமே கொஞ்சம் லேட்டாக வரேன். பாருங்க, இந்த இடத்துல எல்லாம் தடம் தெரியுது பாருங்க, ட்ரெயில் தெரியுது பாருங்க. இந்த பிளாக்பெர்ரி புஷ்ஷஸில் போய் பறிக்கிறதுக்காக இதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. நமக்கு முன்னாடி, நான் நினைப்பேன் நான் தான் இங்கே வரேன்னு, எனக்கு முன்னாடியே நிறைய பேர் வந்து பறிச்சுட்டு போயிடுறாங்க. வாங்க, இதில் அப்புறம் ஏறலாம். முதல்ல சைட்ஸில் இருக்கிறதெல்லாம் பறிச்சுக்கலாம். இந்த பூ பார்க்குறீங்க பார்த்தீங்களா? இந்த பூக்கு பேர் வந்து யாரோன்னு சொல்லுவாங்க. இதை பார்த்தீங்கன்னா இதோட ஷேப் வந்து ஒரு ஸ்னோ ஃப்ளேக்ஸ் மாதிரி இருக்கும். பாருங்க, அழகாக ஒரு ஸ்னோ ஃப்ளேக்ஸ் மாதிரி இருக்கும். இந்த பூக்களை வந்து இந்த இண்டிஜினஸ் மக்கள் வந்து மருந்தாக பயன்படுத்தியிருக்காங்க. இதில் ரெண்டு கலர் இருக்கும், ஒன்று எல்லோ, ஒன்று ஒயிட்டு. ஒயிட்டு தான் யூஸ் பண்ண முடியும், எல்லோ யூஸ் பண்ண மாட்டாங்க. இப்போ மணி வந்து சாயந்தரம் 7 ஆகுது. சன் எப்படி இருக்குது பாருங்கள். சன்செட் வந்து இன்றைக்கி வந்து 8:40க்கு தான். எனக்கு இந்த பார்க்லேயே ரொம்ப பிடிச்ச விஷயம் இந்த பெஞ்சு தாங்க. ரொம்ப அழகாக வந்து உக்காந்துக்கலாம். நல்ல க்ளவுடி டேயாக இருக்கும்போது இங்கே வந்து உக்காந்துட்டு அப்படியே இந்த மலைகளையும் இந்த வீடுகளையும் பார்த்து ரசிக்கிறது ஒரு அலாதி சுகம்.
பிளாக்பெரிஸை பறிக்கிறதுக்காக இது வரைக்கும் நான் உள்ளே வந்ததே இல்லை, இன்றைக்கி தான் வரேன் பறிக்கிறதுக்காக. இந்த பக்கம் பாருங்கள், எல்லாம் இறங்கியிருக்காங்க. ட்ரெயில் போகுது. கீழே வந்து ஒரு ஆறு ஒன்று ஓடுது. அவ்வளோ தூரம் நான் வந்ததே இல்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம் வரேன். அங்கே ஒரு ஆறு இருக்குது அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். போய் பார்க்கலாமா? இன்றைக்கி உங்களுக்கு காமிச்சிடுவா. இங்கேயும் பாருங்கள், நிறைய பிளாக்பெரிஸ் இருக்குது. பறிக்க போயிருக்காங்க பாருங்கள். வழி தெரியுதா? சூப்பராக இருக்குல்ல? நிறைய பிளாக்பெரிஸ் இருக்குது இங்கே. கொஞ்சம் அப்படியே பறித்து போட்டுக்கலாமா? பறித்து போட்டுட்டு அப்படியே கீழேயும் போய் பார்க்கலாம். இந்த பிளாக்பெரி பறிக்கிறதுல இந்த 4-3 வருஷத்தில் நான் வந்து பயங்கர எக்ஸ்பர்ட் ஆகிட்டேன். ஃபஸ்ட்டெல்லாம் எனக்கு பறிக்கும் போது கையில எல்லாம் நல்ல முள் குத்தும். இப்போ எல்லாம் அப்படி கிடையாது, முள் குத்தாமல் பறிக்க கற்றுக்காச்சு. நல்ல வெயில். உங்களுக்கு வீடியோ குவாலிட்டி எப்படி வருதுன்னு எனக்கு தெரியல. இங்கே கொஞ்சம் பறிச்சுட்டு அப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இவ்வளோ பறிச்சிருக்கேன். என் பையன் வந்தானே அவன்கிட்ட கொடுத்துட்டு அவனை பறிக்க வைக்கலாம். எனக்கு இப்போ கீழே போய் பார்க்கணும் என்ன இருக்குன்னு. என்னோடு வாங்க, நம்ம அப்படியே அழகாக போய் பார்த்துட்டு வந்துடலாம். ஆக்சுவலாக கீழே போகிறதுக்கான வழி இல்லைங்க. இதெல்லாம் இந்த பிளாக்பெரி பறிக்கிறதுக்காக வழி பண்ணி வச்சுருக்காங்க. இந்த சீசனில் தானே பறிக்க முடியும், அதுக்கான வழி தான் இங்கே இருக்குது. நல்லா நிறைய இருக்குது. மோஸ்ட்லி இது ஆக்சசபிள் இல்லாதனால நிறைய பேர் வர்றதில்லை. இருந்தாலும் இவ்வளோ அழகாக நமக்காக வழி பண்ணி வச்சு பறிச்சுட்டு போயிருக்காங்க. நமக்கும் இதில் லாபம் தானே. நான் நினச்சேன் கீழே போய் பார்க்கலாம் அப்படின்னு. ஆனால் அங்கே ஃபென்ஸ் இருக்குது, ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாவாக தான் இருக்கும். இந்த சென்ஸ் அங்கே ரெஸ்ட்ரிக்டட்னா இது யாரோட வீடும் கிடையாது, இடம் கிடையாது. இந்த பார்க்கோட இடமா இருக்கும். கீழே கொஞ்சம் பள்ளமாக இருக்கலாம், அதனால வேலி அங்கே இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கெல்லாம் பாருங்கள், நல்லா பெருசு பெருசாக இருக்குது. இன்றைக்கி நான் ரொம்ப குட்டி ஜார் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். லாஸ்ட் டைம் நான் எடுத்துகிட்டு போனது ஒரு நல்ல ஒரு ட்ரிங்க் தான் பண்ணேன், சம்மர் ட்ரிங்க் தான் பண்ணேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. நல்லா கழுவிட்டு இதை கோல்ட் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து லெமன் ஜூஸும் லைட் லெமன் ஜூஸும் மின்ட் லீவ்ஸ் ஆட் பண்ணேன். ஃப்ரெஷ் மின்ட் லீவ்ஸு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்ததுங்க. அவ்வளோ டேஸ்டியான ஒரு ட்ரிங்க் நமக்கு. டேஸ்டி மட்டும் இல்லைங்க, அத்தனையும் உடலுக்கு ஆரோக்கியமான ஒரு விஷயம். கடவுள் பாருங்கள், நமக்கு இலவசமாக எவ்வளோ நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இந்த பெரிஸ் மூலியமாக கொடுக்குறாரு. எந்த விட்டமின்ஸோ வைட்டமின் டேப்லெட்ஸோ நம்ம இதுவும் வாங்க தேவையில்லை. நம்ம வந்து அந்த மாத்திரை இந்த மாத்திரை வைட்டமின் டேப்லெட்ஸு, நம்ம என்ன சொல்கிறது அதுக்கு, இவ்வளோ நேரம் என் பையன் என்ன தேடவே இல்லை. இப்போ தான் கால் பண்ணுறான். இருங்க, அவனுக்கு கால் எடுத்துகிட்டு உங்களுக்கு திருப்பி கால் பண்ணுறேன். இயற்கையே கொடுத்த சூப்பரான சப்ளிமெண்ட்டுங்க. எந்த சப்ளிமெண்ட் டேப்லெட்ஸும் வாங்காமல் இந்த மாதிரி அழகாக நம்ம ஆன்டி ஆக்சிடென்ட்ஸை பாடியில் இலவசமாக எடுத்துக்கலாம். இருந்தாலும் நம்ம ஆளுங்கெல்லாம் ரொம்ப சோம்பேறிங்க. நான் நிறைய பார்த்துருப்பேன். இங்கே இருக்கிறவங்கெல்லாம் பேக்ஸும் டப்பாங்களையும் தூக்கிட்டு வந்து எல்லா இடத்துலையும் பறிச்சிட்ருப்பாங்க. ஆனால் நம்ம ஆளுங்களை நான் அவ்வளோவா பார்த்ததே இல்லை. நம்ம ஆளுங்கன்னு யார்? இந்தியன்ஸை தான் சொல்கிறேன். அவங்கெல்லாம் வந்து இங்கே ஆர்வமாக பறித்து நான் பார்த்ததே இல்லை. நிறைய சைனீஸ் வருவாங்க, அதே இந்த ஊர் ஒயிட்ஸ் இருப்பாங்க. ஆனால் நம்ம ஆளுங்க ரொம்ப ரொம்ப குறைவு. 2 நாளாக மழை வந்ததால் கொஞ்சம் நிறைய பழங்களை எல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா நிறைய எடுத்துகிட்டு இருப்பாங்க. 2 நாளாக மழை இருக்கிறனால தான் மேபி கூட்டம் கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி தான் நின்று இருக்கு மழை, அதனால தான் நாங்களும் கிளம்பி வந்தோம். இந்த புஷ்ஷஸ் எல்லாம் ஏன் இவ்வளோ அடர்த்தியாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பழம் வந்து பறிக்க பறிக்க வந்துக்கிட்டே இருக்கும். இவ்வளவும் எடுத்துகிட்டு போய் எல்லாராலையும் சாப்பிட முடியாது இல்லைங்களா? இந்த நாடு முழுக்க இந்த பழம் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். ஸோ என்ன பண்ணுவோம்னா, இந்த பழம்லாம் காஞ்சி கீழே விழும்போது இந்த ஒன்று ஒன்றுத்துலேயும் அவ்வளோ சீட்ஸ் இருக்கும். அது எல்லாம் திருப்பி இன்னொரு செடியாக உருவாகிக்கிட்டே இருக்கிறது. ஸோ இதுக்குள்ளே நடந்தே போக முடியாது நம்மளால், அந்த அளவுக்கு முள் புதராக இருக்கும். நம்ம இவ்வளோ பறிச்சுட்டாங்க, இன்னும் கொஞ்சம் தான். இந்த இடத்துல ரொம்ப நிறைய இருக்கிறனால நமக்கு ரொம்ப நேரம் தேவைப்படல. ஒரு 10 நிமிஷத்துலேயே நம்ம ஜார் ஃபுல்லாகிடுச்சு. நமக்கு இப்போதைக்கு இவ்வளோ போதும். இதில் நம்ம ஃப்ரெஷ்ஷாக சூப்பரான ஜூஸ் போடலாம். இன்றைக்கி சூப்பராக இவ்வளோ பிளாக்பெரிஸ் கிடச்சிருக்குங்க. சூப்பர் இல்லை? நான் இதை எப்பவும் போல் ஜூஸ் தான் போட போகிறேன். சொன்ன மாதிரி இதை நல்லா கோல்ட் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த ஜூஸ் எடுத்துகிட்டு ஃபில்ட்ரு பண்ணி ஜூஸ் எடுத்துகிட்டு அதில் லெமன் ஸ்குவீஸ் பண்ணி ஃப்ரெஷ் மின்ட் லீஃப் போட்டு நாங்கள் 3 பேரும் சூப்பராக குடிச்சு என்ஜாய் பண்ண போகிறோம். ஓகே, வாங்க நம்ம கீழே போய் பார்க்கலாம். என் கையை பார்த்தீங்களா? பிளாக்பெரிஸ் படித்து எவ்வளோ அழகாக இருக்குன்னு, மருதாணி வச்ச மாதிரி. அப்படியே என்ன இருக்குன்னு போய் பார்த்துடலாம். எங்களுக்கும் இது ஃபஸ்ட் டைம் தான் இதில் வர்றது. ஆனால் ட்ரெயில் இருக்குது, எல்லோரும் இதில் போயிருக்காங்க. இதோ பாருங்கள், தடம் தெரியுதா? போய் பார்க்கலாமா?
இந்த புல்லெல்லாம் எப்படி கவுந்து கிடக்குது பாருங்கள். இது மேலே நடந்து போகிறதுனால தான் இது கவுந்து கிடக்குது இப்படி. இங்கே பாருங்க, இங்கே ஃபுல்லாக மரங்கள் தான் வெட்டி போட்டிருக்காங்க. ஃபுல்லாக மரம் தான் இருக்குது. ஆனால் அது பார்க்குறதுக்கே ஒரு சின்ன அழகு இருக்குது பார்த்தீங்களா? நல்லா இருக்குல்ல? வேறு ஒன்றும் இல்லை இங்கே. அந்த ரிவருக்கு நம்ம இன்னும் கீழே போகணுன்னு நினைக்கிறேன். பட் நம்ம இதில் முடிச்சுக்கலாம். என் பையன் வெயிட் பண்ணிகிட்ருக்கான். போக முடியும்னு நினைக்கிறேன். பட் என் பையன் என்னை திட்டுவான். இங்கே மானெல்லாம் வந்திருக்கு பாருங்கள், ஆய் போட்டிருக்கு பாருங்க. இந்த இடம் கொஞ்சம் வைல்டாக பார்க்க வித்தியாசமாக எப்படி இருக்குது பாருங்கள். இதில் வழி போகுது, பட் வேண்டாம், நம்ம திருப்பி போயிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இங்கே முடிச்சுக்கலாம். திருப்பி நான் உங்களை ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன். பாய்.